மகாதந்திரி வக்திராபி, வக்ரமாக இருந்தாலும், அப்படி யானை முகமாக இருந்தாலும் கூட, அபி பஞ்சாசிய மான்யா, அது சிங்கத்தினால் வழிபடப்படக்கூடிய யானை ஒரு அர்த்தம். ரெண்டாவது பஞ்சாசிய அப்படின்னா சிவபெருமான் என்றும் பொருள் உண்டு. ஐந்து முகங்களை உடைய சிவபெருமான் என்றும் பொருள் உண்டு. சிவபெருமானாலே வழங்கப்படக்கூடிய யானை. அக்ஷரப்பாக்கம்னு ஒரு ஊர் இங்க காஞ்சிபுரத்துக்கும் சென்னைக்கும் நடுவில உண்டு. அது என்னன்னா அச்சு இரு பாக்கம். அதாவது அச்சு அப்படின்னா அந்த தேருடைய அச்சு இருக்கு இல்லையா, அதை முறித்த இடம். யார் முறித்தது? கணேசர் முறித்தார். யாருடைய தேருடைய அச்சை முறித்தார்? சிவபெருமானுடைய தேர். ஏன்னா சிவபெருமான் முப்புறங்களை எரிப்பதற்காக தேரிலே ஏறி கிளம்பி கொண்டிருக்கிறார். அப்படி கிளம்பி கொண்டு இருக்கின்ற காலத்திலே அவர் கணபதியை மனதிலே நினைப்பதற்கு மறந்து விட்டார். எந்த ஒரு தொழிலை தொடங்கும் பொழுதும் கணபதியை மனதிலே நினைக்க வேண்டும் என்பது சாஸ்திரம். அதை ஈசன் மறந்து விட்டார். அதனாலே அவருடைய அச்சை அச்சது பொடி செய்த அதிதீரா என்று அந்த அச்சை பொடி செய்தார் அங்கே கணபதி. அதனாலே ஈசன் அங்கே கணபதியை வணங்கினார்.